சும்மா இல்லை, வலையோட எல்லாம் இறங்கியிருக்கு. ஆனால் இது நான் விடிய வந்திருந்தா மணியாக இருந்திருக்கும். ஓ ஓகே ஓகே. ஓ நல்ல பெரிய மீன் சிக்கியிருக்கு. என்ன இரவு நாங்கள் நடந்து தெரிஞ்ச இடத்துல முதலையப்பா. இரவு ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. இரவு இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை போல வந்து போலீஸார் வந்தவர். ஆத்து தண்ணியில் குளிக்க சம்பவம் போடுறான். அது
இது சம்பவம் இல்ல, தண்ணி நனூர.
தண்ணி எப்படி ஏ ஆளை பிடிச்ச ஜோடி மாதிரி வாருங்க.
ஓடி ஓடி போக முடியாது.
நான் இறங்கக்கே சொன்னான், இறங்குறது டாஸ்க் இல்லை, ஏறுறதுதான் டாஸ்க் கண்டு.
ஒரு பொம்பளை பிள்ளைங்கோ நாங்க தான் இங்கே நான் குளிக்க பார்க்குறோம்.
ஆட்கள் ஏறி வந்தவன் மலைகளை நனைஞ்சிட்டான். எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் இந்த மலை தான் சரியான ஒரு உச்சத்துல இருக்கு. அந்த விகாரம் தெரிஞ்சது, அது இதுல என்ன இருந்தா தெரியுது பாருங்க, அங்கதான் இருக்கு அந்த விகாரை. முதல் வந்து முதல் பள்ளி தானே இருந்து அதுக்கு பிறகுதான் தான் இந்த விகாரைகள் எல்லாமே அமைக்கப்பட்டிருக்கான். பெரிய மலையில இவ்வளோ பெரிய கட்டுமானத்தை செய்திருக்கோம்னா வந்து எவ்வளவு செலவாயிருக்குமென்னு பாருங்க. இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் நூற்றி பத்தாவது நாள் தொடக்கத்தில் பலாங்கொடையில் நிற்கிறோம். நேற்று வந்து நாங்கள் பலாங்கொடைக்கு வந்துட்டு பக்கத்திலே நல்ல ஒரு அழகான இடத்துல ஒரு அன் ஒரு திட்டமே இல்லாத அன்பிளான்ட் ஒரு கேம்பிங் மாதிரி இங்கே வந்து நாங்கள் சூப்பராக இருந்தது. இரவு இந்த அழகான காட்சிகளை வந்து காட்ட முடியாமல் போட்டு கிட்டத்தட்ட கன தூரம் பயணித்து ஒரு மலை ஒன்று இறங்கி தான் இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் ஆறு ஆத்தங்கரையில் வந்து நேற்று வந்து கேம்பிங் பண்ணி நாங்கள். நேற்று வந்து காணொளி போடலாம் போயிட்டு என்ன பிரச்சனைன்னா வந்து நேற்று என் வீடியோ எடிட் பண்ணி இங்கே அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து கவரேஜ் இல்லை. ஃபுல்லாக வந்து இங்கே கிராமப்புறம் தான். அந்த கிராமப்புறத்தில் பெருசாக எங்களோட வீடியோஸ் போடுறதுக்கு கவரேஜ் கிடைக்கா போயிட்டு அதனால் நேற்றைய வீடியோ நீங்கள் இதுக்கு முதல் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முதல் பார்த்துருப்பீங்க. அதோட நேற்று வந்து இந்த இடத்துல இந்த ஆற்றுலேயே வந்து மீனை பிடிச்சி உடனே கறி வச்சு ஒரு சாகானில் சாப்பிட்டுனாங்க. சும்மா வேறு லெவலாக தரமான ஒரு சாப்பாடு இருந்தது. அப்படி ஒரு சாப்பாடு சாப்பிடலேன்னே சொல்லலாம். ஆற்று தண்ணியிலே அந்த சாப்பாடு வச்சபடியாக தான் அப்படி டேஸ்ட்டாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற மற்றது வந்து குளத்து மீன் சாப்பிட்ருக்கோம், கடல் மீன் சாப்பிட்ருக்கோம். ஆற்று மீன் வந்து வித்தியாசம் வித்தியாசம் வித்தியாசமான மீன்கள் எல்லாம் பிடிபட்டது. அதை நீங்கள் தொடர்ந்து காணொலியில் பார்த்துக்கொள்ளலாம். அதோட இன்றைக்கு என்ன நடக்குது, எங்கெல்லாம் போகிறோம், என்னென்ன இடத்துக்கெல்லாம் போகிறோம்னு தொடர்ந்து அப்படியே பார்த்துக்கொள்ளுங்க. கணக்க விஷயங்கள் வந்து இன்றைக்கு அப்படியே பகிர்ந்து கொள்ள போகிறோம். அதோட எங்கட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம அந்த எங்கட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலியில் உங்களுக்கு உடனே உடனே வரும். இன்றைக்கு நூற்றி பத்தாவது நாள், இன்னுமே வந்து ஒரு பத்து நாள் தான் இருக்கு நாங்கள் யாழ்ப்பாணம் வர.
சரி, இப்போ வசீம் அண்ணாவோட இங்கே வண்டாரவெளியில் சந்திச்சு நாங்கள் அந்த ஆள் கூட்டி வந்தது வேறு பெரிய ஒரு ட்ரிப் போட்டு நாங்கள் ஒரு நாள் போகிற ட்ரிப். வர்ற ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா குன்றும் குழியுமா ஃபுல்லாக இந்த இடத்துல கவரேஜ் இல்லை. நல்ல இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. சத்தம் உங்களுக்கு கேட்கும் போது தெரியல. ஆற்றுக்கு பக்கத்துலேயே இங்கால இரவு இரவு ஒரு சமையல் ஒன்று போடுறோம்.
குக் பண்ணிட்டு இருக்கிறோம்.
என்ன இது பெரிய பிளானப்பா, நீங்கள் விடிய வந்திருக்கணும், அப்போ தான் குளிச்சு கிழிச்சு செய்திருக்கலாம்.
அதுதான் ஃபன்னு.
சரி, தெடி நாளைக்கு நாளைக்கு விடியத்தான் உங்களுக்கு இது இந்த இது தெரியும்.
நாளைக்கு அந்த ஃபன்னு.
இங்கால சோறு ஆக்கப்படுது. பெரிய ஒரு தடல் புடலான விருந்து மாதிரி தான். இப்போ கல்யாண வீட்டுக்கு நாங்கள் சமைக்கிற மாதிரி தான் இங்கே சமையல் எல்லாம் நடைபெறுது. இங்கால நண்பர்கள் எல்லாருமே வந்து வந்து நிற்கணும். ஆற்று தண்ணியில் சோறு காய்ச்சி இங்கால இப்போ மீன் பிடிக்க போகிறோமா?
ஓ, மீன் பிடிக்க போகிறோம்.
இப்போ மீனும் வந்து பிடிக்க போகிறோம். நாளைக்கு விடிய தான் உங்களுக்கு இந்த இடத்தின் அழகை வந்து காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு ஃபுல்லாகவே வந்து இருட்டாக இருக்குது. இந்த பக்க பக்கத்துலேயே வந்து ஆறு ஓடுது.
பலாங்கொடை.
இது பலாங்கொடை இதுக்கெல்லாம் வேறு இது என்ன?
ஆ, பலாங்கொடை.
இப்போ நிற்கிற இடம் எந்த இடம்ண்ணா?
இது வந்து தியவின்.
தியவின்ன தியவின்ன அந்த இடத்துல வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சும்மா இல்லை, வலையோட எல்லாம் இறங்கியிருக்கு. ஆனால் இது நான் விடிய வந்திருந்தால் மணியாக இருந்திருக்கும். இந்த இடங்களெல்லாம் பார்த்து மீனெல்லாம் வீசியிருக்கலாம்.
நாங்கள் அவனே இருந்திருப்போம். விடிய வந்து
இரவுக்கு இது ஒரு
நீங்கள் விடிய வந்து நான் என்ன மணியாக இருந்திருப்பேன்.
மணியாக இருந்திருக்கும் என்ன. சரி, நாளைக்கு விடிய முருகா காட்டுறவங்களுக்கு. ஆனால் இரவுக்கு இப்போ நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். இந்த ஆற்றுலேயே மீன் பிடிச்சி அதைத்தான் இரவுக்கு குழம்பு வைக்க போகிறோம்.
புனேஷ் போமா.
வலிக்கிட்டாச்சு. வாங்க வாங்க போவோம்.
அதை நகர்த்தி இந்த பார்த்துக்கோங்க கவனமா.
அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ ஓ ஓகே ஓகே. ஆற்றுல வந்து வலை வீசி கொண்டிருக்கிறோம்.
வட்டல
மீன்
நாளை நாளைக்கு இருக்கும் வீட்டில்.
இங்கே இவனுக்கு கொடுத்த வட்டில் போனால் தான் சாப்பிடுவேன். அவனுக்கு விருப்பம் இல்லை.
இதுக்குள்ள பிடிச்ச மீனெல்லாம் அந்த பேக்கில் வச்சுக்கிறோம்.
வீடியோ கொண்டு
ஓ, நல்ல பெரிய மீன் சிக்கியிருக்கேண்ணே.
பாவம், தண்ணி விடுங்க,
சரி, ஓகே. விடவா? ஆற்று மீன்.
தண்ணி விடுங்க, தண்ணி விடுங்க, பாவம்.
ஓகே ஓகே.
ஆமாம், தண்ணி கொஞ்சம் குடிங்க மாமா. இவ்விடத்துல இதில் பட்டு
இவ்வளோ மீனும் வந்து பிடிச்சிருக்கு.
ஆளுக்கு ரெண்டு மூணு அடிச்சா படி உண்டு.
இப்போ
வேறு அதில் மட்டும்தான் தண்ணியை பட்டேன்.
எல்லாமே வந்து குளத்து மீன்,
ஆத்து மீன்,
ஆத்து மீன், அது
ஆற்று மீன்,
ஆற்று மீன், ஆற்று மீன்.
ஆத்து மீன். குளத்து மீன் வந்து பார்க்க ஆத்து மீன் தான் டேஸ்ட்.
ஆற்று மீன் டேஸ்ட்.
ஆத்து மீன் தான் குண.
ம்,
இதுதான் நல்ல குணம்.
இதெல்லாம் இப்போ சமைக்கணும்.
இது எப்படின்னா முள்ளு வாயில வச்சு இழுத்தா சதம்.
கட்ட கட்ட தீர்த்தா எல்லாம் ஓட்ட மணி இப்போ.
போலீஸ்காரண்டு
அண்டைக்கு ஓ அண்டைக்கு
வாங்க குதிரை வாருங்க, வாங்க வை, கையை போடுங்க வா.
சால சாப்பாடு போட்டாச்சு.
அவர் அப்படி அவர் தனியாக தான் தின்னு.
இங்கே பார்த்தீங்களா, இதுதான் ஆக்கிய மீன். சூப்பரி சாப்பாடு உண்டு, வேற லெவல்.
மீன் தானே போட்டுருங்க. நல்லம்மா செல்ஃப் இதெல்லாம் கூடுற
சுட சுட பிடிச்ச மீன்.
ரெண்டும் ஜாலியாக.
என்ன ஒரு இல்லை.
வேறு லெவல். குளத்து மீன் சாப்பிட்ருவோம், கடல் மீன் சாப்பிட்ருவோம், ஆற்று மீன் இன்னைக்கு தான் சாப்பிட்றோம்.
ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம்.
இரவு நாங்கள் நின்ற இடத்துல அழகாக வந்து காட்ட முடியலை, அவ்வளோ இருட்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஆறு ஆற்று தண்ணி, இதெல்லாம் அந்த மீன்கள்லாம் பிடிச்ச நாங்கள். உங்க இரவு நாங்கள் நடந்து தெரிஞ்ச இடத்துல முதலையப்பா. ஓமா, இது வந்து இது கவர கொய்யா என்ன? கவர கொய்யான்னு சொல்லப்படுற உடும்பு மாதிரி ஒரு பாலூட்டினம் தான். இங்கே முதல்ல இல்லை. என்ன மச்சான் இப்படி வாரீங்க? ஆ, காய்ச்சலா பிள்ளைக்கு?
காய்ச்சல் வயசுல நேற்று சளி இருந்தது காயில்
நேற்றுரவு மருந்து வேலை செய்யலையோ?
எந்த வருதுடா
நே நேற்றுரவு குளிசா போடலை என்ன? ஐயோ சூப்பர்டா. போன சொன்னாக்க காய்ச்சல் வந்துட்டேன்டா. அப்படி என்ன பாருங்களேன், ட்ரிப் கிட்டுற நேரத்தில் இப்போ வந்து சமையல்லாம் இன்னைக்கு நடக்குது. இப்படி துடிக்க துடிக்க மீன் இருக்கு.
துடிக்க துடிக்க மீன் இருக்கு, பா காட்டுங்க.
மீன் பிடிச்சிங்களா அப்படி காலமே நே? ஆ ஆமாம்,
இதுல இருக்கு துடிக்க துடிக்க மீன்.
இது வாழை,
விடியம் வந்து ஆற்று மீன் தான் பிடிபடுது.
இது ஆட்டு வாழை.
இதெல்லாம் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது பாருங்க. கடல் மீன்களை விட ஆற்று மீன் வந்து வித்தியாசம். விடிய முண்டைக்கு மீன் தான். என்ன சாப்பாடு இவையிலெல்லாம் நண்பர்கள் டீயும் போட்டிங்களா? அப்படியே டீயெல்லாம் போட்டது, மற்றது இதெல்லாம் அப்படியோ படுத்தது. இந்த இடத்துல வந்து சமைச்சிட்டு அப்படியே இதில் டென்ட்டை போட்டுட்டு படுத்தது. மற்றது இரவு ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. இரவு இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை போல் வந்து போலீஸார் வந்தவ. போலீஸார் வந்து இந்த இடத்துல செக் பண்ணினவ. ஏன்னு தான் தெரியலை, சில வேளை யாரும் தகவல் கொடுத்தினவும் தெரியலை. அப்படி வந்திருக்கிறவன்ட்டு வந்து இந்த இடம் சூழல்லாம் செக் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு எங்கேருந்து வந்துருக்கிறீங்களா என்ன என்னன்னு பார்த்துட்டு அப்படியே அவையில வந்து போயிட்டுனா பெருசாக ஒரு இதுவும் இல்லை. அதோட எங்கள்கிட்ட அந்த பெர்மிஷன் இருக்குது தானே, அதெல்லாம் காட்ட அவையிலுமே ஒன்றும் கதைக்கல, திரும்பிட்டோம். இந்த இடத்துல அப்படியோ குளிச்சுட்டு இன்றைய நாளை தொடங்க போகிறோம். இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட நீர் மூலாதாரமே வந்து இந்த மாதிரி அருவிகள்லாம் இதெல்லாம் வீட்டு தேவைக்கும் பயன்படுத்தினோம். இந்த பாருங்க, இதில் வெளியே வந்து உணவு நம்ம திடீரென்று புதுசாக வந்தால் பார்த்து முதல்ல என்ன பயந்துனோம். இது வந்து கவர கொய்யா உடும்பம் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும்.
ம், மேல் தோலும் நாக்கும் வித்தியாசம். சரி, இந்த அழகான ஆற்றுல வந்து குளிச்சுட்டு இன்றைய நாளை தொடங்க போகிறோம். இன்னும் பத்து நாள் தான் இருக்குது. நினச்சி பார்க்கவே கவலையாக இருக்குது. என்னண்டு நூற்றி பத்து நாள் போனதுண்டு தெரியாத மாதிரி இருக்குது. இப்போ தொடக்கத்தில் எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் பட்டாலும் போகிற இடங்கள் சரி, தங்குற இடங்கள் சரி, என்ன செய்ய போகிறோம்ன்றது அப்படி கணக்கு பிரச்சனை பட்டாலுமே வந்து இவ்வளவு நாள் கழித்து இவ்வளவு அனுபவங்களோட இந்த நாளில் நிற்கிறோம்ன்றதே சந்தோஷம். இதில் தான் குளிக்க போகிறோம்.
அப்படியே சரிக்கணும், இதுக்கெல்லாம் சரிக்கணும்.
ஆற்றுல ஆற்றுல குளிச்சு வெள்ளையா வந்துடணும். அவங்க இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்கு.
பசீரண்ணா மாதிரி
அதுக்கு பிறகு கிணத்து தண்ணி, கடல் தண்ணி தான். ஆனா இங்கால தண்ணிக்கு நல்ல பொலிச்சிங்க, ஒரு ஒரு பொலிச்சிங் ஒன்று வருது. என்ன
நல்லா இருக்கு.
ஆத்து தண்ணியில குளிக்க சம்போ போடுறான் அது
இது சம்பவம் இல்ல, தண்ணி நனூர
தண்ணி இயற்கையோட இயற்கையா அப்படியே கலந்து இந்த தண்ணியை தான் கணக்க பேரும் இங்க பாவிக்கணும்.
இருக்குது.
உண்மையிலேயே பெரிய ஒரு மூலாதாரம். ஆனா இப்ப மழை குறை கொண்டபடியா தான் இவ்வளவு தண்ணி, இல்லாட்டி இதெல்லாம் பாஞ்சு ஓடும். வேறு லெவலா இருக்கு. இந்த தண்ணியை குடிக்கலாம், குளிக்கலாம், எல்லாமே செய்யலாம்.
என்ன குளிக்கலாம் குடிக்கலாம், அங்க இருந்து சம்பவங்கள் நடக்காம விட்டா சரி, முன்னுக்கு குளிக்கிறாங்க.
சம்பவம் நடக்காம அவ்வளோ டேஸ்டடா.
அதான் அதான் அந்த சாப்பாடுல அவ்வளோ.
நேற்று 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 ஆத்து தண்ணியில தான் ஆக்கினது, சமைச்சது. வேறு லெவல் சாப்பாடு உண்டு. அப்படியே குளிச்சுட்டு வெளிக்கிறோம். அப்படியோ அங்கேருந்து பயணத்தை தொடங்கிட்டோம், போய் கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கிற விஷயங்கள் அடுத்தடுத்தது என்னன்னு அப்படியோ தொடர்ந்து பார்ப்போம். கல்தோட்டம்ன்ற இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். மேலே ஒரு விஹாரம் இருக்குது, அதுலேருந்து பார்க்க நல்ல வியூவாக இருக்குமென்று சொன்னவர் அண்ணா. இன்றைக்கு ஃபுல்லாகவே அவர் சொல்கிற இடத்துக்கு அப்படியே நாங்களுமே அவரோட போக போகிறோம். ஏத்தந்தான் ஏறி ஏறி இறங்குது. இப்போ முதலாவது வந்து நீர்வீழ்ச்சி ஒன்றுக்கு வந்து இருக்கிறோம். இதில் வாகனத்தை பார்க் பண்ணியிருக்கிறோம். சரி, வரையிலையாடா? இதில் வரைக்கும் வந்து ஒன்றரை கிலோமீட்டருக்கு முன்னமே டிக்கெட் எடுத்தோம். ஒரு ஆளுக்கு வந்து நூறு, ஒரு ஆளுக்கு மற்ற ஆ மற்ற முப்பது ரூபா பார்க்கிங். என்ன முப்பது ரூபா பார்க்கிங். ஒரு ஆளுக்கு வந்து நூறுரூவாயம் வந்து எடுத்துக்கணும். டியூவில்லியல கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட், பலாங்கொட பிரதேச சபை. இது என்ன
இது வந்து தூயில் இல்லை.
துயில் இல்லை. அப்படியோ இதில் விட்டுட்டு பார்க்கலாம். அது கீழே இறங்கி வந்து போகணும். படிக்கட்டு மூலியமாக தான் இறங்கி நீர்வீழ்ச்சிக்கு போகணும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸும் வந்திருக்கணும் இதில் விசிட் பண்ணுறதுக்கு.
துபிலி இலை இதில் வந்து முந்நூற்றி எழுபது படிக்கட்டுகள் இருக்கா. நீங்கள் இருநூறு நீங்கள் முந்நூற்றி எழுபது படிக்கட்டு இருக்காமா?
முந்நூற்றி எழுபது வலிக்கு.
ஏன் பிடிச்சோண்டு வாரீங்க? ஏன் பிடி ஏன் ஆளை பிடிச்சோண்டு ஜோடி மாதிரி வாரீங்க?
அது
முந்நூற்றி எழுபது படிக்கட்டு இருக்கு. கீழே வந்து இறங்குறது பிரச்சனை இல்லை, அந்த ஏறுறது தான் இருக்கே, அது சொல்லி வேலையில் இறக்க தான் செத்த விடா இருக்கு. பரவாயில்ல, பக்கத்தில் வந்துட்டோம். இந்த சத்தம் கேட்குது, அருவின் சத்தம். விடிய குளிச்ச நாங்கள், ஆனால் சரியான வெக்கையாக இருக்குது. என்னென்னு சொல்கிறது, அவ்வளவு வெக்கை கிளைமேட்டுக்கு வந்துட்ட மாதிரி ஒரு உணர்வாக இருக்குது. இனி இனி பழகத்தாடை வேடும். ஏன்னா இனி யாழ்ப்பாணம் எங்கட ஒரு வேலைக்கு போக போகிறோம். இவ்வளோ காலம் மலைநாட்டில் நின்ற நாங்கள் வெக்க கொஞ்சம் குறைவாக இருந்தது. இப்போ சரியான வெக்க வந்துச்சு. நினைச்சேன் கீழே வந்துட்டோம். வந்து கீழே வரையிலே இதில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இன்னும் வந்து கீழே இறங்கி போகணும். ஆ, சரியான தண்ணி வருதா? நல்ல போஸ்டோட வருது. என்ன மாமா இதுலேருந்து பார்த்துட்டு போகிற பிளானோ? இதுலேருந்து பார்த்துட்டு போகிற பிளானோ?
இல்லை பழகி போ.
வாவ், செம்ம வியூ பாயிண்ட் உண்டு. இவ்வளோ இடத்து தான் வரக்கூடிய மாதிரி இருக்குது. நான் நினச்சேன் கீழே இறங்கி பக்கத்தில் போய் கால் கழுவக்கூடிய மாதிரி இருக்குன்னு பார்த்தா இதோட நிப்பாட்டிட்டாங்க. இதுக்கு அங்கால போகலாது. இது ஒரு வியூ பாயிண்ட் தான்.
மேல நின்று குதிக்க எல்லாம் விடலாம்.
வேலை பேர் பிடிச்ச
இல்ல குதிக்கணும், மேல நின்று குதிக்கணும்.
வேற லெவலாக இருக்குது.
நீங்க பிடிச்சி உங்களோட பொம்பளை பிடிங்கோ. நாங்க தான் இங்கே நான் குளிக்க பார்க்குறோம். பிடிங்கோ உங்க பொம்பளை.
இந்த இடத்துல வந்து கிட்ட போயிடாமல் இருக்குது. போனால் இன்னுமே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்ல ஃபோர்ஸாக தண்ணி வருது. கூடுதலாக இங்கே இருக்கிற நீர்வீழ்ச்சிகள் எல்லாத்துலேயும் இந்த சீசனுக்கு வந்து தண்ணி இல்லை, மழை இல்லாத காரணத்தினால தண்ணி இல்லை. ஆனால் இந்த இடத்துல நல்ல தண்ணி வருது. நான் இறங்கக்கே சொன்னான், இறங்குறது டாஸ்க் இல்லை, ஏறுறது தான் டாஸ்க் கண்டு. பின்னால் வேறுங்க அப்பா அத்தனை ஏறுறேன்டா சொல்லி ஏலா ஒரு மாதிரி ஏறி வந்துட்டோம் மக்களே. அப்பா இப்படியான இடங்களுக்கு போகாதீங்க தயவு செய்து. எங்கேயாவது நிப்பாட்டி ஒரு இடத்துல நின்று பார்க்கக்கூடிய இடங்களுக்கு போங்க. ட்ரிப் முடிகிற கடைசி காலத்தில் வச்சு வதைக்கிறாங்களே அப்பா.
மழையும் பெய்ய தொடங்கிட்டு.
ඒක දාලා තියෙනවනේ.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஜூஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
අයිස්ක්‍රීම් දාන්න, අයිස්ක්‍රීම් දාන්න.
ஒரு ஒரு ஜூஸ்
අන්නාසි අයිස්ක්‍රීම් පොඩවා.
வேணாம் வேணாம்.
ආ අනිත් අන්නාසි එකටත් දාන්න එපා. ඒකටත් අන්නාසි දාන්න එපා. එවකාඩෝ දෙකට අන්නාසි දාන්න. අවකාඩෝ එකට අයිස්ක්‍රීම්.
ஏன்னா மழை பொழிய தொடங்கிட்டு ஆட்கள் ஏறி வந்தவன் மழைக்குள்ள நனைஞ்சிட்டான். மழை அப்படி பிளத்து. இப்போ அங்கே போயிட்டு வந்து நாங்கள் போயிட்டு வரைக்கும் வந்து சரியான ஒரு மழை உண்டு. அதுக்கு பிறகு இங்கால பக்கத்துலேயே ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். மேலே வந்து விகாரை ஒன்று இருக்கு. இதுக்குண்டே தனி ரோட் போட்டிருக்கிற மாதிரி கிடக்கு. அந்த விகாரைக்கண்டே தனியாக எப்படி இருக்கு பாருங்க. அந்த வியூவில் இருந்து பார்த்தா வித்தியாசமாக ஃபுல்லாக தெரியுமா. கீழே இருந்து பார்த்து நாங்கள் இது பெரிய உச்சத்தில் இருந்தது. இப்போ பக்கத்துலேயே வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்துட்டோம். ராசாதியங்குடி நாங்கள் நினைக்கிறோம் நுவரேலியா காடு அடுத்ததான் வந்து இங்கே தான் வந்து சரியான உயரங்கள் வந்து ஏற்றி இறக்குறோம்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு உயரமான இடத்துல இதெல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்க போகிற விகாரம் வந்து நேற்று நாங்கள் நின்றோம் தானே, அந்த இடத்துல இருந்து சரியாக ஒரு குட்டியாக ஒரு உச்சத்தில் தெரிஞ்சது. எந்த பக்கத்தில் இருந்து பார்த்தாலும் இந்த மேலே தான் சரியான ஒரு உச்சத்தில் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நுவரேலியாவோட இங்கே தாண்டா எல்லா உயரங்களும் ஏற்றுறோம் என்ன இல்லை, சரியான குத்தனை குத்தனையோ விழுந்து விழுந்து வருது. இறங்க தான் பிரச்சனை. ரைட், இப்போ மேலே போய் பார்க்க போகிறோம். இங்கே வரீங்கன்னா சிங்கம் கட்டிருக்கிறோம். சிங்கம் ம் மேலே நாங்கள் இது விகார பார்க்க வரையில இதில் இருந்து பார்த்தா நல்ல வியூ பாயிண்ட் ஒன்று தெரியுமா என்று சொன்னாங்க. அதுக்காண்டி தான் வந்திருக்கிறோம். இந்த சிங்கத்தை பார்க்க நாங்கள் வரவில்லை. அந்த உச்சியில வந்து அவையில் கட்டி இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா சிங்கம் ஒன்று கர்ச்சிக்கிற மாதிரி விட்டுருக்கணும். வந்து இந்த இடத்துக்கு வந்தால் ஃபோட்டோ எடுத்து தருவார் வேறு. புவனேசன் என்ற வேலையை பாருங்க. பெரிய மலையில் இவ்வளோ பெரிய கட்டுமானத்தை செய்திருக்கோம்னா வந்து எவ்வளவு செலவாயிருக்குமென்னு பாருங்க.
கூடுதலாக இந்த அரசாங்கம் வந்து பௌத்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கோயில்களுக்கு பல நிதி செலவழிச்சிருக்குன்றது இந்த விஷயங்களை பார்க்க தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் பெரிய கட்டிடம் மட்டும் கட்டியிருக்கு. அதோட இந்த பன்சலையை பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் மாதிரின ஒரு அமைப்பு இருக்குது. இந்த கப்பல் கப்பல் தானே அந்த அரசமையிலேயே கொண்டு வந்தது. அது மாதிரி ஒரு கப்பல் மாதிரி அமைப்பில் வந்து இதை கட்டியிருக்கணும். பின்னால் பார்த்தீங்கன்னா வானம் எவ்வளோ கருத்துருக்கு, பெரிய மலை ஒன்று வேற போகுது. மேலே வந்துட்டோம் பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ நாங்கள் நிற்கிறது தான் அந்த கப்பல் மாதிரிய ஒரு அமைப்பு ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த விகாரை தெரிஞ்சது. அது இதில் என்ன இருந்தால் தெரியுது பாருங்க, அங்கே தான் இருக்கு அந்த விகாரை. சரியான ஒரு உச்சத்தில் வந்து இதை அமைச்சிருக்கேன். அந்த விகாரைக்கு போகிறதுக்கு வந்து இதால் போய் தனியார் ஒரு வழி ஒன்று இருக்குது. காரும் வந்து அதில் போய் நிற்கிது பாருங்க. இதை பார்த்தோம்னா இது ஒரு ஒரு ஜப்பானீஸ் ஸ்டைலில் கட்டியிருக்க மாதிரி ஒரு அமைப்பாக வந்து இருக்கு. எவ்வளோ செலவழிச்சிருப்பாங்களே என்ன, அதான் யோசிச்சு வந்துருக்கிறேன். எத்து எத்தனை கோடி செலவழிச்சிருப்பாங்க.
சின்னத்துக்கே ஒரு ஒரு கோடி முடிஞ்சு
இந்த இந்த மலையில இவ்வளோ பெரிய கட்டுமானம் செய்கிறேன்டா.
அரசாங்கம் தான் செய்து கொடுத்துருக்கு.
ஓ எங்க மச்சான் போறீங்க? மச்சான் அங்கே போகிற மத்தியானமா? பரவாயில்லையா, ஆள் போகுது. அதில் ஒரு விகாரை ஒன்று இருக்கு. நாங்கள் இதோடய ஸ்டாப் பண்ணுவோம். இதுல இருந்து பார்க்கவே தெரியுது என்னடா தெரியும், அதை நிப்பாட்டி கொள்கிறோம். நாங்கள் நாங்கள் அந்த விகாரைக்கு போகிறதுக்கு வந்து கண்ண தூரம் நடந்து போகணும். அதுக்கு முதலே இதில் ஒரு விஷயம் ஒன்று இருக்கு, அதை காட்டிட்டு போகிறோம். முதல் இது முதல் இதெல்லாம் காடாக இருந்தது என்ன?
பூ காடு பள்ளி பனி பனி
இதுக்குள்ள ஒரு பள்ளி ஒன்று இருந்ததா? பள்ளி கீழே அங்கால பக்கம் பள்ளி பள்ளி வாசல் ஒன்று முதல் இருந்ததா? இப்போ தான் இதெல்லாம் கட்டி இந்த பாதைகள் எல்லாமே வந்து அமைச்சிருக்கிறோம். இதெல்லாம் அரசாங்கத்தால்
கோட்டாபய ராஜபக்ச வந்த பிறகு தான் இதெல்லாம்.
ஆ கோத்தாபாய ராஜபக்ச ஆட்சியில் தான் வந்து இதெல்லாம் கட்டியிருக்கணும். எவ்வளவு செலவழிச்சிருக்கணும் பாருங்க இந்த ஒரு விகாரைக்காண்டி. எத்தனை கோடி வரும் என்ன? ஆமாம், இந்த கட்டுமான பணிகளுக்கே வந்திருக்கும். பெரிய ஒரு மலை உண்டு, அந்த மலை உச்சியில் வந்து இருக்கு.
இதுதான் கப்பல் மலை. இது நீங்கள் இருக்குது
ஓ கப்பல், ஓ இந்த இந்த கப்பல் ஷேப் தான் அடிக்குதோ?
கப்பல் மலை.
இப்போ நாங்கள் நின்றுட்டு வந்தோம், அதுக்கு பேர் கப்பல் மலையாம். கப்பல் ஷேப் தான் அடிக்குது. தெரியும், கப்பல் ஷேப் தான் அடிக்குது.
பராமரிக்கிற இடமா?
ஆமுதூர்.
ஆ, ஆமதுருமார் பிக்கு மேர் தங்குற இதில் பெரிய பில்டிங் இதில் அமைச்சிருக்கு. மலை உச்சியிலப்பா பெரிய ஹைஃபை தான். சரியான ஒரு உச்சத்தில் இப்போ நாங்கள் நிற்கிறோம். பெரிய மழை ஒன்று வரப்போகுது. இந்த வானத்தை பார்த்தாலே தெரியும் பாருங்க. அதுக்கிடையில் நாங்கள் இறங்கி போக போகிறோம். ஒரு டீம் மேலே போயிட்டு மேலே இருக்கிற வீடியோ நீங்கள் அதில் பார்த்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்கள்கிட்ட தங்குற இடம் மண்டபம் இருக்காம, அதே மாதிரி தொழுற பள்ளி வாசல் அந்த அது அதான் பள்ளி பள்ளி வந்து கீழே இருக்குது. முதல் வந்து பள்ளி தான் இருந்தான் என்ன முதல் வந்து முதல் பள்ளி தான் இருந்து அதுக்கு பிறகு தான் தான் இந்த விகாரைகள் எல்லாமே அமைக்கப்பட்டிருக்கான். வாகனம் வந்து இது மட்டும் வந்துருக்கு பாருங்க. அந்த உச்சிக்கு வந்து போகணும், எங்களால் இயலாது. நாங்கள் திரும்புகிறோம், மழை வர போகுது. சரியா சரியான உயரம் பாருங்க. மண்டபங்கள் இருக்குது, அதோட இஞ்சால வீடுகளும் இருக்குது. முஸ்லீம் மக்கள்கிட்ட வீடுகளும் இருக்குது. இதில் பெரிய மலையில் இது முதல் மெயினாக வந்து முஸ்லீம் மக்கள்கிட்ட இடமாக தான் இருந்ததா. அதுக்கு பிறகு தான் இப்படியான விகாரைகள் வந்து வச்சிருக்கணும்ட்டு சொன்ன இங்கே இந்த அண்ணையாக்கள் இருந்தால் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த வீடுகள் குடியிருப்புகள் எல்லாம் இருக்குது. இங்கெல்லாம் முஸ்லீம் மக்கள்கிட்ட வழி வழிபடுற இடம் ஒன்று இருக்குது. அதை வந்து செப்பரேட் பண்ணி வச்சுக்கணும், பிரித்து பிரித்து வச்சுக்கணும். நாங்கள் அப்படியோ வெளிக்கிட்டோம். சரியான ஒரு மழையை ஒன்று அடித்தது, ஒன்றுமே செய்யலாது. வேறு வேறு இடங்களுக்கும் போகலாம்னு பார்த்தனாங்க. ஆனால் போயெல்லாம் போயிட்டு போல் இந்த கிளைமேட்டால் இப்போ திருப்ப நாங்கள் பலாங்கொடை நோக்கி வந்து போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் நின்ற இடத்துலேருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் பலாங்கொடை இருக்கு போல். அப்படியோ இங்கால ஒரு கடையில் போய் சாப்பிட போகிறோம். மழை பெய்து கொண்டே இருக்குது. கிளைமேட் வரைக்கும் நல்லா இருந்தது, இப்போ சொல்லி வேலை இல்லையேவா. மழை விடுறவாடா இல்லை, இனி ஒரு இடத்துக்கும் போயிடாது. அதனால் நாங்கள் அப்படியோ போகிறோம். இங்கால இன்றைக்கு மழை வந்து குழப்பிடிச்சு பரவாயில்ல, போகிற ஒரு இடங்களெல்லாம் போனாங்க. இன்றைக்கும் இரவு ஒரு இடத்துல போய் தங்கலாம், கேம்பிங் போடலாம்னு நினச்சினாங்க. ஆனால் மழை குழப்பினபடியாக வந்து ஒன்றுமே செய்யலாது. பார்ப்போம், நாளைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா பார்ப்போம். இப்போ அதில் இருந்த ஒரு அண்ணா விட்ட வந்து போய் கொண்டிருக்கிறோம்.